Hi guys, welcome to my channel. இன்றைக்கி ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் டாட் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட் லைன் சென்ட்ரு மார்க் பண்ணி நான் நோட் பண்ணிட்டேன். அதுலேருந்து கரெக்டாக 2 இன்ச்சு நான் வைக்கிறேன். ஓகேவா? இது வந்து அளவு கொஞ்சம் கோடு மாறிடுச்சு. ஸோ அதனால் நான் இப்போ வந்து கரெக்ட் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி சென்டருக்கு மார்க் பண்ணி கீழேயும் வந்துட்டு 2 இன்ச் வைக்கணும். 2 இன்ச் வச்சு இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டுக்கணும். அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்துட்டு ரெண்டு சைடும் 1.25 1.25 இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ அதை தான் நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு 1.25 1.25 இருக்குது. ஸோ வந்துட்டு அந்த சென்டர் டாட்டோட அகலம் வந்துட்டு 1.25 இன்ச்சஸ். இப்போது கீழே உள்ள சென்டர் டாட்டை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். இதை வந்துட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நான் காட்டுறேன். உங்களுக்கு இந்த டாட் புரியலை அப்படின்னா நான் வந்துட்டு 3 டாட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட் வீடியோ இதுக்குன்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதை பார்த்து கற்றுக்கோங்க. இதுலேயுமே நான் தெளிவாக தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியலைன்னா அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது இதை வந்துட்டு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ அந்த சைடு வந்துட்டு மார்க் பண்ணது தெரியாது இல்லையா, அதனால் நான் வந்துட்டு ஒரு பெரிய நீடில் இருக்கு இல்லையா, அதை வச்சு லைட்டாக ஓட்டை போட்டுக்கிறேன். ஒரு ஹோல் மாதிரி போட்டு அச்சி மாதிரி நான் வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஹோல் இருக்கும், நம்ம அதை அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த தெரியுது பாருங்கள், அந்த சைடு ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான் இந்த ஹோல் நான் போட்டுக்கிறேன். இது வந்து லைட்டாக தான் போடணும். நம்ம வந்துட்டு ஃபேப்ரிக்கும் எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் இருக்கிற மாதிரி, ப்ளஸ் வந்துட்டு நமக்கும் தெரிகிற மாதிரி போட்டுக்கணும். அதனால் நான் லைட்டாக போட்டுட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கலர் வந்துட்டு நம்ம வந்து லைன் போட்டது வந்து நெக்ஸ்ட்டு கிளாஸில் தெரியாது அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு நீடில் வச்சு யூஸ் பண்ணி ஹோல் போட்டுக்கலாம். இப்போ இதை ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். இந்த சென்டர் டாட் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணோம் இல்லையா, அதை வந்துட்டு 1/4 இன்ச்சுக்கு வச்சு நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். இப்போ இது ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் இன்னொரு தையல் போட்டுக்கணும். நான் ஸ்டார்டிங்லேருந்து எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கேன், இது வந்துட்டு ஒவ்வொரு இதுக்குமே வந்துட்டு நம்ம ரெண்டு ரெண்டு தையல் நம்ம போட்டுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது மாதிரி நீங்கள் வந்துட்டு ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த ப்ளவுஸ் வந்துட்டு ரெடிமேட் ப்ளவுஸில் சேரும். ஸோ வந்துட்டு இது வந்து 38 இன்ச்சஸ் ப்ளவுஸ். 37, 38 உள்ளவங்களுக்கு இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். 37, 38 உள்ளவங்க வந்துட்டு 2 இன்ச்சு கேப்பில் வந்துட்டு நம்ம டாட்டு மெஷர் பண்ணுவோம். இந்த மாதிரியான ப்ளவுஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
இப்போ நான் சென்ட்ரு டாட் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆம் ஹோல் டாட், அதுவுமே 1/4 இன்ச் அளவுக்கு வச்சுக்கணும். எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஸ்டிச்சு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது இந்த டாட்டை பாருங்கள், இது எவ்வளோ ஃபிட்டாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி டாட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு அந்த சைடும் வந்துட்டு இதே மாதிரி ஸ்டிச் பண்ணணும். சேம்னா இப்போ அந்த சைடு இந்த சைடு வந்துட்டு எப்படி ஸ்டிச் பண்ணணும் அதே மாதிரி அந்த சைடும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஒரு சைடு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்துட்டு நான் 2 தையல் போட்டுக்கிறேன். இதோட கிராஸ் வந்துட்டு நம்ம 3 இன்ச் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நமக்கு இந்த டாட் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை நீங்கள் அப்படி கூட செக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு கரெக்டாக இருக்கா என்னன்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னா. இப்போ இதே மாதிரி வந்துட்டு நான் ஆம்ஹோல்ஸ் இதையும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். 2 இன்ச்சு கேப்பில் வந்துட்டு வைக்கிறோம் அப்படின்னா இவங்க ஃபஸ்ட்டு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்னா அவங்களுக்குலாம் 2 இன்ச்சு, நார்மலாக இருக்கணும் 1.5 1.75 அந்த மாதிரி வச்சுக்கணும் நம்ம. இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் அளவு மாறும். இப்போ இது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பேக் சைடு வந்துட்டு கீழே வந்துட்டு 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம மடித்து தைப்போம். இப்போது அந்த 1 இன்ச்சு அளவுக்கு நான் இந்த ப்ளவுஸில் விட்டுருந்தேன், அதை வந்துட்டு நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். எல்லா ப்ளவுஸுமே ஒரே மெத்தட் தான் ஸ்டிச் பண்ணுவீங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ப்ளவுஸும் நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் கிளியராக பொறுமையாக நிப்பாட்டி நிப்பாட்டி நீங்கள் பார்த்துட்டு இதை ஸ்டிச் பண்ணுங்கள். இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணுறதையும் இந்த வீடியோவோட இதுக்கு முன்னாடி வந்துட்டு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு கற்றுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்ட்ரு நான் ஜாயின் பண்ணுறேன். இந்த ரெண்டு arm hole front and back arm ஹோலை வந்துட்டு ஈக்குவலாக வச்சு நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஸ்லீவில் வந்துட்டு முன்கை வளைவுன்னு சொல்லிட்டு ஒன்று கட் பண்ணுவோம். அது வந்து ப்ளவுஸ்லேயும் சில பேர் கட் பண்ணுவாங்க. அது வந்துட்டு கட் பண்ண தேவையில்லை. அந்த மாதிரி மெத்தட் நம்ம யூஸ் பண்ணலை இங்கே. ஏன் அப்படின்னா நம்ம ஸ்லீவில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆம்கோல் வந்துட்டு ஈக்குவலாக வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு அது கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு இந்த ப்ளவுஸ்லேயும் கட் பண்ணி ஸ்லீவ்லேயும் கட் பண்ணி சொதப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்துட்டு இந்த மெத்தட் ஒரு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இது மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஷோல்ட்ரு வந்துட்டு நான் 1/4 இன்ச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு விட்டுருந்தேன். அதை தான் வந்துட்டு நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது எப்படி பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. அது மாதிரி தான் நான் ஸ்டிச் எல்லாத்துலேயும் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ வந்துட்டு 4.5 இன்ச்சு 5 இன்ச்சு ஹைட்டுக்கு வந்துட்டு நான் இந்த பட்டியை வந்து கட் பண்ணிக்கிறேன். ஜென்ரலாக வந்து 36ல் போயிடுச்சுனாலே அவங்களுக்கு 4.5 இன்ச்சு 5 இன்ச்சு உங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் வச்சுக்கலாம் பட்டி. ஓகேவா? அந்த மாதிரி அந்த இதில் வந்துட்டு நான் வச்சு இதை கட் பண்ணிக்கிறேன். 4 ஃபேப்ரிக்கும் வந்துட்டு ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு நான் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் மடங்கி இருக்குது, அதை நான் எடுத்து விட்டுட்டு 5 இன்ச்சு 4.5 இன்ச்சு 5 இன்ச்சு இருக்கிறத வந்துட்டு ஹூக் பட்டி தைக்கிற இடத்துல நம்ம வச்சுக்கணும். 4.5 இன்ச்சு வைக்கிறத வந்துட்டு சைட் ஜாயின் பண்ணுற இடத்துல வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். சென்டரில் வந்து 1/2 இன்ச்சு கம்மியாக 4.5 ஒரு கர்வ் வர மாதிரி தான் இதை வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போ 5 4.5 4 வச்சா தான் ஒரு கர்வ் ஒன்று வரும். இப்போ நான் ஒரு கர்வ் ஒன்று போட்டுக்கிட்டு இதை கட் பண்ணி எடுத்துட்றேன். இந்த மாதிரி கர்வ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கர்வ் போட்டுட்டு இதை வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை ப்ளவுஸோடு ஜாயின் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டு நான் இதை வந்து கட் பண்ணி வச்சுட்டேன் இல்லையா? இப்போ ப்ளவுஸோடு நான் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த 5 இன்ச் வரதை வந்துட்டு ஹூக் பட்டி எங்கே வருதோ அங்கே வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், 1/4 இன்ச் கேப்பில் வந்துட்டு நான் ஸ்டிச் பண்ணுறேன்.
நம்ம 1/4 இன்ச் தான் ஸ்டிச்சஸ்க்கு விட்டுருப்போம். ஸோ 1/4 இன்ச் கேப்பில் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த சென்டர் ஒரு டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதை கிராஸாக மடித்து நம்ம வச்சிடணும். அதில் வந்துட்டு தையல் படவே கூடாது. அதை தையல் படுது அப்படின்னா உங்களுக்கு அந்த இது வந்துட்டு தூக்குன மாதிரி இருக்கும், ஃப்ரண்ட்டில் அசிங்கமாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு தையல் அங்கே படாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதே மாதிரி தான் அந்த சைடும் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். சேம் 1/4 இன்ச் விட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி மடித்து வைக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி அந்த டாட்டை வந்துட்டு மடித்து அங்கிட்டு வச்சுட்டு தையல் படாமல் ஸ்டிச் பண்ணணும். இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இப்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. எனக்கு ஈக்குவலாக இருக்குது. ஸோ நான் எக்ஸஸாக உள்ளதை கிளாத்தை கட் பண்ணிவிட்டு, பட்டி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் ஒன்று நான் போட்டுக்கிறேன். இப்போ இந்த சைடும் இன்னொரு தையல் நான் போட்டுக்கிறேன். இந்த சைடும் வந்து செக் பண்ணிக்கணும் நீங்கள். ரெண்டு சைடும் சேம் மெஷர்மெண்ட்டு தான், அதனால் வந்துட்டு எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸஸாக உள்ளதை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் 2 இயருக்கு மேலேயே வரும். இது வந்துட்டு வாஷிங் மிஷின்லேயும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிளாத் உங்களுக்கு வேணும், ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் ஃபுல் வாயில் ப்ளவுஸில் வேணும்னாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், அதுவும் அவைலபிளாக இருக்குது. ஸோ கஸ்டமைசிங் மெஷர்மெண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அது நீங்கள் அது மாதிரி நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம் வித் அஃபோர்டபுள் ப்ரைஸோட. அஃபோர்டபுள் ப்ரைஸ் அப்படின்னா கடையில் இப்போ நீங்கள் ஒரு இந்த ப்ளவுஸு, இதே டிசைனர் ப்ளவுஸு நீங்கள் போய் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 300லேருந்து 400 வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க நிறைய கடையில். நானே வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஷாப்பில் போய் பார்த்துருக்கேன், 300லேருந்து 400 வரைக்கும் இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு நான் வேணால் அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். பட் நம்ம வந்துட்டு அந்த மாதிரி பண்ணல. இந்த ப்ளவுஸோட ப்ளவுஸ் பிட்டே 150 ருபீஸ் நமக்கு வரும். 150லேருந்து 180 ருபீஸ் வரைக்கும் வரும். ஓகேவா? இது 80 சென்டிமீட்டர்னால் ஒரு ரேட்டு, 1 மீட்டர்னால் ஒரு ரேட்டு நமக்கு. ஸோ அந்த மாதிரி தான் வரும். பட் நம்ம வந்துட்டு இந்த ஃபேப்ரிக்கை வந்துட்டு 200 ருபீஸுக்கு ரெடிமேட் ப்ளவுஸாகவே ஸ்டிச் பண்ணியே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் கஸ்டமருக்கு வந்துட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு ரெடி பண்ணுறோம். இதோட குவாலிட்டியை வந்து நம்ம எங்கேயுமே ரேட் குறையிறதுனால குறைக்கல. ஓகேவா? இது கடையில் என்ன ஃபேப்ரிக்கு குவாலிட்டியாக இருக்கோ அதை தான் நம்ம பார்த்து தான் வாங்கி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அகெயின் அகெயின் நீங்களே வந்துட்டு எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுவீங்க. இப்போ வந்து நான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதோட ஸ்டிச்சஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நார்மலாக நான் வந்துட்டு எப்படி சொல்லி தந்துகிட்ருக்கனோ அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு எங்கே நீங்கள் போயிட்டு ஒரு டைலரை பார்த்து கொடுக்குறீங்க அப்படின்னாலும் 150லேருந்து 200 வரைக்கும் இப்போ வித்தவுட் லைனிங்க்கு வந்துட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ளவுஸுக்கு ஒரு 150லேருந்து 180 வரைக்கும் நீங்கள் இந்த ப்ளவுஸ் பிட்டுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு தையக்கூலி வந்துட்டு 150லேருந்து 200 வரைக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னா அரௌண்ட் அது ஒரு 350 to 400 வரைக்கும் உங்களுக்கு வந்துடுது. பட் 200 ருபீஸ்க்கு நம்ம இதை சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் என்ன இதுலனா கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை தாண்டி நமக்கு இதில் பெருசாக ப்ராஃபிட் எதுவும் இருக்காது. 10 ருபீஸ் 20 ருபீஸ் அந்த மாதிரி தான் ப்ராஃபிட் நம்ம வைக்கிறோம். ஓகேவா? அதையும் வந்துட்டு நம்ம தையல் கூலியில் வந்துட்டு நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கிறோம். இது மூலயமா வந்துட்டு இந்த மாதிரி நிறையா பேருக்கு ஒர்க் கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்துட்டு இதை ஒரு சர்வீஸாக எடுத்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஹோல்சேலாக உள்ளவங்களும் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பல்க் ஆர்டர்ஸ் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இப்போ பல்க் ஆர்டரும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த ஸ்லீவை நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஸ்லீவ் ஜாயின் பண்ணி 2 தையலும் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? ஆம்ஹோல் கட் பண்ணதை வந்துட்டு நம்ம ஒரு அரை இன்ச்சு கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து ஃப்ரண்ட்டு சைடு வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதே மாதிரி அந்த சைடும் வந்துட்டு நமக்கு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணணும். ஓகேவா? இப்போது அந்த சைடு வந்துட்டு நான் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறேன். நம்ம சென்ட்ரு மார்க் பண்ணியிருக்கிறதையும் சென்ட்ரையும் ஷோல்டரில் உள்ள சென்ட்ரையும் நம்ம வந்துட்டு ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணணும் எப்போதுமே. ஸ்லீவ் வந்துட்டு ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒர்க்கு தான். ஏன்னா அது ஒரு கேர்வு, அந்த கேர்வ் வந்து இன்னொரு கேர்வில் வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். அதுக்கு நம்ம எடுத்து எடுத்து வைக்கணும். ஸோ நம்ம நேராக போய் அடிச்சுட்டு வந்துட்டுருக்க முடியாது. ஸ்லீவ் வந்து பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா ஸ்லீவை வந்து பொறுமையாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நீங்கள் டைலரிங் கற்றுக்கணும் அப்படின்னா நம்மளோட வீடியோஸை பார்த்தாலே உங்களுக்கு டைலரிங் கற்றுக்கலாம். நம்மளோட ப்ளவுஸ் வீடியோஸ் எல்லாமே ஃபிட்டிங் வந்துட்டு ஈஸியாக புரிகிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்கிறதையும் நான் சொல்கிறேன்.
கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னா 10 ருபீஸ் 20 ருபீஸ்க்கு ஃபேப்ரிக், ப்ளவுஸ் ஃபேப்ரிக் 80 சென்டிமீட்டர் அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஓகேவா? அது வந்துட்டு ரொம்ப லோ குவாலிட்டியில் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த காடா துணி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நமக்கு வந்துட்டு லோ காஸ்ட்டில் கிடைக்கும். ஒரு மீட்டரே வந்துட்டு அது வந்து 40 ருபீஸ் 50 ருபீஸ் அப்படி தான் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வந்துட்டு நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ண முடியாது. இதெல்லாம் 150 180 அந்த மாதிரி வரும். அதனால் நீங்கள் வந்துட்டு அந்த 50 ருபீஸ்க்குள்ளே வந்துட்டு இருக்கிற ஃபேப்ரிக்கை வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் கட் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். அதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. அதுக்கப்புறம் வந்துட்டு லோ காஸ்ட்டில் ப்ளவுஸ் பீட் வாங்கி அதை வந்துட்டு நீங்கள் வியர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முதல்ல ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவுக்கோ இல்லை வீட்டில் யார் இருக்காங்களோ சிஸ்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. சாரி, நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு வெளியில் வந்துட்டு நெய்பர்ஸ்க்கு இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஒரு தொழிலாக கூட எடுத்துகிட்டு போய் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு 10 to 15 blouse கிட்ட வந்துட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். பண்ணால் தான் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஸ்டிச் பண்ண வரும். ஓகேவா? இப்போ நான் ஸ்லீவ் வந்துட்டு ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணிட்டேன். 1 இன்ச் மடித்து தைக்க வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து நான் மடித்து தைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போது கிட்டத்தட்ட இப்போ இந்த ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒர்க் தான் இருக்குது. நம்ம வந்து இன்னும் ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணலை. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு சைடு ஜாயின் பண்ணிவிட்டு கழுத்து பீஸ் ஜாயின் பண்ண வேண்டியதான். இப்போ இதே மாதிரி இந்த சைடு வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நீங்கள் 1 இன்ச்சு தையலுக்கு விடுறீங்க அப்படின்னா 1 இன்ச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். 1.5 இன்ச்சு விடுறீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ விடுறோமோ அதை தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு மாறிடும். இந்த மாதிரி பொறுமையாக ஸ்டிச் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பெடல் போட்டு கூட ஸ்டிச் பண்ணலாம். இல்லை எனக்கு பவர் மிஷின் ஓகேவாக இருக்குது, நான் நார்மலாக வேறு ஏதாவது இந்த ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறது, வீட்டில் ஏதாவது ஸ்டிச் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவேன், எனக்கு ப்ளவுசஸ் இந்த மாதிரி சுடிதார் இது மாதிரிலாம் ஸ்டிச் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணலாம்.
இப்போ நான் பட்டிக்கு வந்துட்டு 5 இன்ச்சில் ஒரு பீஸும் 1.5 இன்ச்சில் ஒரு பீஸும் கட் பண்ணி இப்போ 5 இன்ச்சில் உள்ள பீஸை வந்துட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிறேன். வச்சுட்டு லெஃப்ட் சைடு உள்ள ஃப்ரண்ட்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்து இந்த கட் பண்ண பீஸை அடியில் வச்சு ஸ்டிச் பண்ணி மேலே திருப்பணும். ஓகேவா? இப்போ அதுதான் நான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த பீஸ் கொஞ்சம் கிராஸாக இருக்குது, அதனால தான் எக்ஸ்ட்ரா வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இது மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இன்னொரு தையல் போட்டாச்சு. இப்போ இதை மடித்து இந்த ஓரத்தில் தையல் போட்டு வரணும். இந்த ஓரத்தில் தையல் போட்டுட்டு ரஃப் பண்ணி நீங்கள் எடுத்துருங்க. எப்போதுமே எண்டிங்கில் ஸ்டார்டிங்லேயும் ரஃப் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா தையல் பிரிஞ்சிக்காமல் இருக்கும். இப்போ 1/4 இன்ச்சு தள்ளி இன்னொரு தையல், இந்த 1/4 இன்ச்சு கேப்புக்குள்ளே தான் வந்துட்டு நம்ம வந்து இந்த ஹூக் பட்டியோட ஹூக் மாட்டுறது வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போது அந்த சைடு வந்து இந்த 1.5 இன்ச்சு கட் பண்ணியிருக்கோம், கட் பண்ணி எடுக்க சொன்னேன் இல்லையா, அந்த கிளாத்தை வந்துட்டு ரைட் சைடு வந்து மேலே வச்சு உள்ளே திருப்பி தைக்கணும். இப்போ இதை வந்துட்டு ரைட் சைடு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். சேம் 1/4 இன்ச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். 1/4 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம். ஸோ எக்ஸ்ட்ரா விட்டதை வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ இதை வந்துட்டு திருப்பி விட்டு படிமான தையல் போட்டுக்கணும். இப்போ இதை ஃபுல்லாக மடித்து உள்ளே வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுங்க.
இப்போ இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்துடணும். ஓகேவா? எல்லா வீடியோவுமே உங்களுக்கு கிளியராக புரிகிற மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுமே கிளியராக பார்த்து பார்த்து கற்றுக்கோங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. இப்போது இதோட நெக்ஸ்ட்டு வீடியோ நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் போடுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.